தமிழ் சினிமா இப்போ எவ்வளவு வளர்ந்திருக்குன்னா, ஒரு காலத்துல நூறு கோடி ரூபாய் வசூல் பண்ணதே ஒரு பெரிய சாதனை. ஆனா இப்போ நூறு கோடி தாண்டுதுன்னா தான் ஒரு ஹீரோவின் மார்க்கெட் என்னன்னு மெஷர் பண்ணுற லெவலுக்கு வந்துட்டோம். அது ஒரு பிராண்டா மாறிட்டு ரசிகர்கள் support, O T T reach, pan India release இவை எல்லாம் கூட இப்போ பாக்ஸ் ஆபீஸ் ஸ்கேலே சேஞ்ச் ஆகிடுச்சு. அப்படின்னா யாருக்கு அதிகமான நூறு கோடி படங்கள் இருக்குன்னு பார்க்கலாமா? இதில் முதலிடத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth இருக்கிறார். தமிழ் சினிமாவை உலகமே கவனிக்க வைத்தவர். rajini சார் கிட்ட மொத்தம் பதிமூணு படங்கள் நூறு கோடி கிளப்பில் சேர்ந்திருக்குது. அவரோட படம்னா இந்தந்த ஜெனரேஷன் ஆடியன்ஸையும் தியேட்டருக்கு வர்றது கொண்டாடுவது உறுதி. அதனாலவே இன்னும் அவர்தான் டாப்பில் மலை மாதிரி உள்ளார். அடுத்த இடத்தில் thalapathy vijay உள்ளார். இவர்கிட்ட பனிரெண்டு படங்கள் நூறு கோடி கிளப்பில் உள்ளது. சமீப கால படங்கள்ல இருந்தே அவர் ரீச் எவ்வளவு பெரியது என தெரியும். ஃபேமிலி ஆடியன்ஸ், யூத் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற ஸ்டார். மூன்று நான்காம் இடத்தில் Suriya மற்றும் அஜித் உள்ளனர். மிலையான ரசிகர்கள் கொண்ட ஹீரோக்கள். Suriya எட்டு படங்கள் நூறு கோடி கிளப். ஸ்டோரி பேஸ்ட் பிலிம்ஸ்லும் கமர்ஷியலும் கூட நல்ல கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கார். ajith kumar ஏழு படங்கள் நூறு கோடி கிளப். ஸ்கிரீன்ல காமான பாணி, ஆஃப் ஸ்கிரீன் சிம்பிளிசிட்டி, இவரை மக்கள் இன்னும் கனெக்ட் பண்றாங்க. அடுத்தபடியாக kamal மற்றும் தனுஷ் இருக்கிறார்கள். kamalhaasan நான்கு படங்கள். குவாலிட்டி, எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், சினிமா கிராஃப்ட் இந்த பாதையிலேயே அவர் சென்று நூறு கோடி கிளப் ஜாயின் ஆனவர். தனுஷ் நான்கு படங்கள். சீரியஸா இருந்தாலும் யூத் கனெக்ட் இருந்தாலும் பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டட் பிலிம்ஸ்க்கு அவர் ஸ்ட்ராங் சப்போர்ட். கண்டென்ட் ஓரியன்டட் படம்னா நின்னு பேசுவர் தனுஷ், புதிய தலைமுறைகளை கவர்ந்து. karthi, sivakarthikeyan, Pradeep அடுத்த இடங்களில் உள்ளனர். நம்ம புதிய தலைமுறை ஸ்டார்ஸும் ஸ்ட்ராங்கா வர்றாங்க. karthi, sivakarthikeyan, Pradeep தலா மூன்று படங்கள் நூறு கோடி கிளப்பில். இந்த ஜெனரேஷன் ஆடியன்ஸுக்கு வேற ஃபிளேவர் வேணும். அந்த எக்ஸ்பெக்டேஷனை இவங்க மீட் பண்ணிட்டு வராங்க. முடிவாக பார்த்தால் நூறு கோடி என்ற அளவு இப்போ ஒரு நம்பர் மட்ட அளவு இல்ல, அது ஒரு பிராண்ட் வேல்யூ. தமிழ் சினிமா உலகத்துக்கு போக்குற வேகம் கிளியரா தெரிகிறது. இனி நூறு கோடி அல்ல.